kovai ஆட்சியர் அலுவலகத்தில் தொழில் முனைவோர் பயிற்சிக்கான பட்டயப்படிப்பு கூட்டம் நடைபெற்றது. kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் இடிஐ இந்தியா நிறுவனத்துடன் இணைந்து ஓராண்டு தொழில் முனைவோர் பயிற்சிக்கான பட்டய படிப்பிற்கான பாடத்திட்டம், முக்கியத்துவம், மாணவர் சேர்க்கை விதிமுறைகள் மற்றும் பட்டய படிப்பு தொடர்பான கூட்டம் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் கூடுதல் தலைமைச் செயலாளர் உமாசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார், மாவட்ட வருவாய் அலுவலர் ஷர்மிளா மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், கல்லூரி மாணவர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். ஏற்கனவே இதற்கான கூட்டம் மதுரையில் நடைபெற்ற நிலையில் இன்று கோவையில் நடைபெற்றது. வரும் இருபத்தி இரண்டாம் தேதியன்று திருச்சியில் நடைபெறவுள்ளது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இடிஐ நிறுவனத்தின் இயக்குநர் கூடுதல் தலைமைச் செயலாளர் உமாசங்கர்.
எல்லோருக்கும் வணக்கம். coimbatore மாவட்டத்தில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. தமிழ்நாடு அரசா அரசு குறு சிறு நடுத்தர தொழில் தொழில் தொழில்கள் துறை, அதாவது எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட் வந்து வர்ற ஆண்டிலிருந்து இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியில ஒன்றாம் தேதியிலிருந்து தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிற அடிப்படையில் ஒன் ஒன் இயர் பட்டய படிப்பு, அதாவது ஓர் ஆண்டு பட்டய படிப்பு P G diploma in entrepreneurship and innovation சொல்லி இந்த ஓராண்டு பட்டய படிப்பை இடிஐஐ அகமதாபாத் நிறுவனத்தோடு சேர்ந்து நடத்துறதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸு ஒரு வருஷத்துக்கு இதில் பயிற்சி கொடுக்கறதுக்கு எடுத்திருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கத்தோட ஒரு அங்கமான இடிஐஐ தமிழ்நாடு நிறுவனம், அதாவது தமிழ்நாடு தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க மேம்பாட்டு நிறுவனம், இது சென்னையில் இருக்குது. இது அந்த எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட்டில் வர்ற டி வர்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்தின் மூலம் இடிஐ அகமதாபாத் நிறுவனத்தோடு சேர்ந்து இந்த பட்டய படிப்பை, ஒன் இயர் பட்டய படிப்பை டிப்ளமோ பிஜி டிப்ளமோ நடத்த உத்தரவிட்டிருக்காங்க. இது ஒரு ஒரு சிறப்பான முதல் முயற்சியாகும். ஏன்னா இதே இடிஐ அகமதாபாத் நிறுவனம் அங்கே நடத்துகிறாங்க. அங்கே நடத்துகிற செலவு வந்து இதை விட ஐந்து மடங்கு பத்து மடங்கு. ஆனால் இங்கே தமிழ்நாடு அரசாங்கம் வெறும் எண்பதாயிரம் ரூபாய்க்கு இதை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இருபதாயிரம் ரூபாய் சில அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ஜஸ் சொல்லி ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு வருஷம் ஃபுல்லி ஏர் கண்டிஷன் ஃபெசிலிட்டியில் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா, தொழில் முனைவோர் ஆகணும் அப்படின்னு விருப்பப்படுற ஆஸ்பிரன்ட்ஸ், அது வேலைக்காக அல்ல, வேலை வா வேலை வாய்ப்புக்காக அல்ல, நான் ஒரு தொழில் முனைவோர் ஆகணும், எனக்கு அதற்கு வேண்டிய எல்லா அறிவும் எல்லா நாலேஜ் பேஸ் வேணும், ப்ராக்டிக்கல் நாலேஜும் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு அரசாங்கம் இந்த ஒரு சிறப்பு முயற்சியை கொடுத்துருக்க எடுத்து கொடுக்குறாங்க. சிறப்பு சலுகைன்னே சொல்லுவேன். அதை ஐநூறு பேருக்கு வருஷத்துக்கு கொடுக்கறதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அரசாங்கம் இதுக்கு ஃபண்டிங்கும் பண்ணுறாங்க. இது அகமதாபாத் இடிஐ நிறுவனத்தோட படிப்பை தமிழ்நாட்டுக்கு அவங்களுடைய சிலபஸ், அவங்களுடைய மென்டரிங், அவங்களுடைய பெடகாஜி அவங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ அதே மெத்தடில் கொண்டு வருவதற்காக அரசாங்கம் எடுத்திருக்க முயற்சி. ஏன்னா இப்போ இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து யாராவது ஒருத்தர் அகமதாபாத்தில் போய் இந்த ஒன் இயர் கோர்ஸ், ரெண்டு வருஷம் கோர்ஸ் போனால் அது விலை வேறு, அது விலை வேறு, அஞ்சு மடங்கு பத்து மடங்குங்கிறது மினிமம். இங்கே ஏழை ஏழையாக இருக்கிறவங்க, அதாவது யாருனாலும் சரிதான், அவங்களுக்கு இந்த தொழில் முனைவோர் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு ஒரு சிறந்த சலுகையாக அரசாங்கம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்காக இல்லை, கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் இது முடிச்சுட்டு வேலைக்கு வர போகிறதுக்கு இல்லை. அரசாங்கத்தோட முயற்சி என்னென்னா வேலை வாய்ப்பை உருவாக்குகிற தொழில் முனைவோரை உருவாக்கணும். அப்படின்னா அந்த தொழில் முனைவோர் வந்து அப்படி ஈஸியாக கிடையாது. நிறைய பேர் வேலை வாய்ப்புக்காக இதை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இடிஐஏ நிறுவனம், அகமதாபாத் நிறுவனம் இதுக்கு ஒரு நுழைவுத் தேர்வு வைக்கிறாங்க. அவங்க வைக்கிற அதே மெத்தட் நுழைவுத் தேர்வு வைக்கிறாங்க. அதுக்கு அறுபது பர்சன்ட் மார்க்கு. அதுக்கு பிறகு ஒரு நேரடி இன்டர்வியூ, நேர்முக தேர்வு, அதுக்கு நாற்பது பர்சன்ட். நுழைவுத் தேர்வு ஆன்லைனில் தான் இருக்கும். நேர்முக தேர்வுக்கு நாற்பது பர்சன்ட் வச்சு இதில் யார் தேறி வர்றாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸை தான், அந்த கேண்டிடேட்ஸை தான் இதில் செலக்ட் பண்ண போகிறோம். இந்த செலெக்ஷன் ப்ராசஸில் எனக்கு வேலை வேணும் இல்லைன்னா ஏனோ தானோ இருக்கிறவங்கெல்லாம் ரிமூவ் ஆகிடுவாங்க. ரிமூவ் ஆகிடுவாங்க அப்படின்னா உண்மையிலேயே நான் தொழில் முனைவர் ஆக விரும்புகிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா அகமதாபாத் இடிஐ நிறுவனத்தில் அங்கே கல்வி கற்கிற நூறு பேரில் எழுபத்தொம்பது பேர் டைரக்டாக ஆண்டர்பனர் ஆகிறாங்க. அவங்க அவங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து செவன்ட்டி நைன் பர்சன்ட். அதே சக்ஸஸ் ரேட் அதை விட குறையாமல் தமிழ்நாட்டில் நம்ம கொண்டு வரவிருக்கிறோம். ஏன்னா இடிஐ நிறுவனம் தான் இதை நடத்த போகுது. அதாவது அகமதாபாத் நிறுவனம் தான் இந்த சிலபஸ் இதுக்கான எல்லா மென்டரிங்கும் நடத்த போகிறாங்க. அதோடு சேர்த்து தமிழ்நாட்டு இடிஐ எங்கள் நிறுவனம் என்ன பண்ண போகுதுன்னா, இங்கே நிறையா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஒரு ஆறு ப்ரோக்ராம், பெரிய ப்ரோக்ராம் இடிஐ நிறுவனத்தை வச்சு ஆண்டர்பிரினர்ஷிப்பை இன்னோவேஷனை வளர்க்குறதுக்கு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டங்களை எல்லாம் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் அதுலேருந்து பயிற்சி கொடுப்போம், எக்ஸ்போஷர் கொடுப்போம், ரிசர்ச் பண்ணுறதுக்கு அனுமதிப்போம், அதில் உள்ள டேட்டா கொடுப்போம், அதில் உள்ள ஃபண்டிங் கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம்னு வச்சுருக்கோம், கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இருபது கோடி ரூபாய் எங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதில் யாராவது தொழில் முனைவோர் புதிய பொருளை கண்டுபிடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் ஃபண்டு கொடுக்குறோம், வவுச்சர் ஏ பின்னு. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த படிக்கிற காலத்திலே அவங்க புது பொருட்களை கண்டுபிடிக்கணும். இந்த ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸும் தமிழ்நாட்டில் தொழில் முனைவோர் ஒவ்வொரு வருஷமும் ஐநூறு தொழில் முனைவோரை, வெற்றிகரமான தொழில் முனைவோரை உண்டாக்கி அவங்க தமிழ்நாட்டில் பெரிய பெரிய வேலை வாய்ப்பு தொழில்களை நிறுவி வேலை வாய்ப்பை பெருமளவு தமிழ்நாட்டில் கொண்டு வரணும். இப்போ ரெண்டாவது இது நாங்கள் இந்த முயற்சியில் வெற்றி பெறும்போது இங்கே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் நாங்கள் பயிற்சி கொடுப்போம். இதே மாதிரி நல்ல உயர்தரமாக கற்றுக் கொடுக்கறதுக்கு நாங்கள் பயிற்சி கொடுப்போம். ஏன்னா நாங்கள் வந்து நோடல் ஏஜென்சி. தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸுக்கு இன்னோவேஷன் அண்ட் ஆண்டர்பிரினர்ஷிப் கற்றுக் கொடுக்கறதுக்கு நாங்கள் நோடல் ஏஜென்சி. நாங்கள் கற்றுக்கொண்ட அந்த விஷயத்தை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். நாலேஜ் மேனேஜ்மெண்ட்டை ஷேர் பண்ணுவோம். அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு தொழில் முனைவுங்கிறதுல, அதாவது ஆண்டர்பிரினர்ஷிப்பில் ஒரு சிறப்பாக அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இப்போ ஒரு முய ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கு முன்னால் இந்த நிறுவனம் இடிஐ தமிழ்நாடு நிறுவனம் இருபத்தி நாலு வருஷம் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்து இன்றைக்கு தேதிக்கு அதோட ஃபஸ்ட் லெவலை அது சக்சீட் ஆயிடுச்சு. எப்படின்னா இன்றைக்கி எந்த ஒரு உயர்நிலை கல்வி நிலை நிறுவனத்துலேயும் தமிழ்நாட்டில் இடிஐ நிறுவனத்தோட இடி செல் இருக்குது, ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் செல் இருக்குது, இந்த கம்பெனியோட செல் இருக்குது. இதை த இதை இது ஃபஸ்ட் லெவல். ரெண்டாவது, அவங்க இப்போ அந்த கல்வி நிறுவனங்கள் எல்லாம் அவங்களே இன்குபேட்டர் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் லெவல் ஃபண்டிங் வாங்குறாங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஃபஸ்ட் லெவல் கோல் இந்த நிறுவனத்தை இடிஐ தமிழ்நாடு நிறுவனத்தை அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நிறுவன அந்த ஃபஸ்ட் லெவல் கோல் அச்சீவ்டு. இப்போ செகண்ட் லெவலுக்கு நாங்கள் போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் லெவல் இடிஐ அகமதாபாத் தான் இதில் நம்பர் ஒன் இந்த கண்ட்ரி. அவங்களுக்கு ஐம்பது ஆஃபீஸ் இருக்குது. இன்னும் இந்தியா தவிர இன்னும் ஆறு தேசங்களில் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. இந்தியாவில் they are an authority and entrepreneurship education. இப்போ இங்கே உள்ள coimbatore உள்ள முக்கியமான நிறுவனத்தில் உள்ள எல்லாரும் ட்ரெயின் த டீச்சர்ஸுக்கு அகமதாபாத்துக்கு தான் அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு இந்தியா முழுக்க இருந்து அங்கே தான் அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு அது ஒரு சிறந்த நிறுவனம். அந்த நிறுவனத்தை இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்காக சென்னையில் கொண்டு வந்திருக்காங்க. இது சென்னையிலேருந்து அடுத்தது கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பக்கமும் பரவுங்கிறது எங்களுடைய எங்களுடைய ஆவல். அதுதான் அரசாங்கத்தோட திட்டம். இந்த திட்டத்துக்கு இப்போ இன்றைக்கி நம்ம இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இந்த கொள்கை இந்த திட்டத்தை விளக்குறோம் அப்படின்னா, ஒன்று எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பீப்புள், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாருக்கும் இது தெரியணும், இப்படி ஒரு திட்டத்தை அரசாங்கம் கொடுத்துருக்காங்கன்னு தெரியணும். இரண்டாவது, நீங்கள் ப்ரெஸ் பீப்புள் வழியாக ஜனங்களுக்கு, பொது ஜனங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் போய் சேரணும்.